இந்த பழம் காவட்டா இருக்கே ரெண்டு நாளைக்கு பற்றையில பொசிச்சி வச்சா நல்லா பழுத்துறோ அப்புறம் சாப்பிடலாம் இந்த பழத்தை யாருக்குமே கொடுக்க கூடாது நம்ம ரெண்டு பேரும் தான் திங்கணும் ஆ போறாங்க சீக்கிரம் மாரியாத்தா கோயில் உள்ள சூலாயத்தை எடுத்து வந்து கொஞ்சம் அப்படி இல்லையா இப்படி தப்பு பண்ணவன நான் விட்டாலும் அம்மா விட மாட்டா அவனுக்கு அம்மா வரும் கால்ரா வரும் பயிர் வீங்கும் யாரு வீட்டுல வேப்பல சொருகி இருக்கோ அவன் கலவாண்டவன் எல்லார் எல்லாரும் நம்மளே வேப்பிலைய சொல்லிட்ட யாரும் வரலையே இல்ல ஒரு பலாப்பழத்தை திருடிட்டு இதெல்லாம் தேவையா என்ன பற்ற என்ன வீட்டுக்கு வீடு வேப்பில சொல்லிட்டு இருக்கீங்க அது வந்து பொது சேவைங்க